நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு அதிரடியாக ரிப்ளை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம். திருமாவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அறிவித்த உடனேயே ஒரு 2 நாட்களாக பரபரப்பாக போய்க்கிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நிறைய உடன்பிறப்புகள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில அஃபிஷியலாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு ரிப்ளை வந்திருக்குது. அந்த ரிப்ளை என்ன? அந்த ரிப்ளை திருமாவளுடைய மாநாட்டுக்கு சாதகமாக இருக்கின்றதா இல்லாட்டி பாதகமாக இருக்கின்றதா? இந்த ரிப்ளை யார் கொடுத்திருக்கா, அதிகாரப்பூர்வமாக யார் கொடுத்திருக்கிறா அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தவறு யாரு செஞ்சிருந்தாலுமே அதை சுட்டி காட்ட வேண்டிய ஒரு தார்மீக உரிமை இந்திய நாட்டினுடைய குடிமகனாக, தமிழ்நாட்டினுடைய குடிமகனாக நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ டிஸ்பிளே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அந்த ஃபோட்டோ பாருங்க. இவர் தான் மதுவிலக்கு டிபார்ட்மெண்ட்டுடைய முத்துச்சாமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைச்சர். இந்த அமைச்சரை நீங்கள் எதனால் வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா? உணவுத்துறை அமைச்சரை பார்த்துருப்பீங்க, நிதித்துறை அமைச்சரை பார்த்துருப்பீங்க, கல்வித்துறை அமைச்சரை பார்த்துருப்பீங்க, உயர்கல்வித்துறை அமைச்சரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்த்துருப்பீங்க. ஆனால் மதுவிலக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கின்ற அமைச்சரை இன்னைக்கு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மதுவிலக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைச்சரை நம்ம பார்ப்பதற்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவருடைய மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநாடு தேவைப்படுகின்றது. திருமாவளுடைய மாநாட்டின் மூலமாக தான் இன்னைக்கு முத்துச்சாமி என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைச்சருடைய முகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்கள்ல சாராயத்தின் மூலமாக பல சீர்கேடுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு இப்போ நிறைய பேர் இறந்து போனாங்க கள்ளக்குறிச்சியில். இன்னும் பல இடங்கள்ல சாராயம் சம்பந்தமான சீரழிவுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதன் மீதான முத்துச்சாமி அவர்களுடைய அந்த பொறுப்பு என்ன, கடமை என்ன, அவர் இதுவரைக்கும் என்ன கடமை செஞ்சிருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி எழும்புது இல்லையா? அவர் என்னென்ன செயல் திட்டங்கள் போட்டிருக்காரு, என்னென்ன தன்னுடைய டிபார்ட்மெண்ட் கீழே இருக்க நபர்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு, எத்தனை விழிப்புணர்வு முகாம்கள் நடத்திருக்காரு, இந்த மாதிரி மிகப்பெரிய கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சோம் அப்படின்னா அந்த கேள்விகள்லாம் பதில் என்பது இல்லை அப்படின்ற மாதிரி தான் வரும். ஒருவேளை அவர் நிறையா களப்பணிகள் செஞ்சிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரின் மூலமாக தான் இன்னைக்கு முத்துச்சாமி என்று சொல்லப்படுகின்ற இந்த மதுவிலக்கு அமைச்சர் வெளியே தெரிகிறாரு. ஸோ இது உண்மையாகவே உள்ளபடியே வன்மையான கண்டனத்துக்கு உட்பட்டது. இந்த தமிழ்நாட்டில் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே தங்களுடைய துறை சார்ந்த பிரச்சனைகள் எழும்புகின்ற பொழுது அப்போக்கப்ப வெளியே வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டாக கொடுக்கணும், இல்லாட்டி அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் சார்பாக பல இடங்களில் செயல் திட்டங்கள் வகுத்து நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு சிறு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஸோ இந்த முத்துச்சாமி என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் அவர்கள் தான், மதுவிலக்கு அமைச்சர் அவர்கள் தான் இன்னைக்கு திருமாவருடைய இந்த மாநாடு சம்பந்தமான தன்னுடைய கருத்தை வெளிப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போறா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தாக வெளிப்பட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு விரிசலை நீங்கள் தயவு செஞ்சு ஏற்படுத்தாதீங்க. அவருடைய திருமாவுடைய கொள்கை சார்ந்த ஒரு மாநாடு இந்த மாநாடு. அவருடைய கொள்கை நிலைப்பாட்டில் அவர் கரெக்டாக இருக்காரு. அதனால் அது சம்பந்தமான ஒரு மாநாடு அவர் நடத்தினார். இது வந்து நீங்கள் கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் முடிச்சு போட வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. தாராளமாக ஒரு மாநாடு நடத்தட்டும் அப்படின்ற மாதிரி தான் முத்துசாமி அவர்களும் கூட தன்னுடைய ரிப்ளை கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்ல போகிறாருந்தா தமிழ்நாட்டில் நாங்கள் படிப்படியாக மது விலக்கை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அவர்களும் கூட இந்த மது சம்பந்தமான விஷயங்களை உடன்பாடுகள் கிடையாது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக நிப்பாட்ட அப்படின்னா அது மூலமாக என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் சில ஆராய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்வுகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு மது விலக்கை வந்து அமல்படுத்துவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அமல்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி முத்துசாமி அவர்கள் தன்னுடைய பதில் வந்து கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி அமைச்சர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவேற்றங்கள் பண்ணிட்டாரு. அதாவது திருமா அவர்கள் அவருடைய கொள்கை நிலைப்பாட்டில் இருக்காரு. இந்த கொள்கை நிலைப்பாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியை வந்து எந்த அளவிலும் பாதிக்காது அப்படின்ற மாதிரி தன்னுடைய நிலைப்பாடை வந்து அறிவிச்சிருக்காரு. ஒரு அமைச்சர் சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த சமூக வலைத்தளங்களில் களமாறுற ஊபிஸ் இருக்காங்க இல்லையா, உடன்பிறப்புகள், அவங்க எல்லாருமே தான் தோன்றித்தனமாக தங்களுடைய கருத்துக்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. இதன் மூலமாகவே மிகப்பெரிய பேசுபொருளை மாறி இருக்குது. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படிங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அவங்க கூப்பிடலாம், அதாவது அவங்க மாநாடு நடத்தட்டும், பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழைக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன் அவங்க அழைக்கிறாங்க? ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து மதுக்கடைகள் கிடையாதா? இப்போ மட்டும் அவங்களை ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா தான் தோன்றித்தனமாக தங்களுடைய கருத்துக்கள்லாம் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன் அழைக்கக்கூடாதா? அழைக்கக்கூடாதா? மது ஒழிப்பு மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கமே என்ன? இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறணும், பேசு பொருளாக மாறணும். மதுவால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரியணும். ஒரு விவாதங்கள் மாறணும். மது குடிக்கிறனால கல்லீரல் போகும், அது போகும், இது போகும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து உருவாக்கங்கள் உருவாகணும். இதான் முக்கியமான ஒரு நோக்கமே, முக்கியமான இலக்கே அதுதான். அப்படிங்கிற பட்சத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பின்னாடி வந்து லட்சோப லட்ச தொண்டர்கள் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மறுக்க முடியுமா? அவங்க பின்னாடி லட்சோப லட்ச மக்கள் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தொண்டர்களுக்கும் கூட இந்த மாதிரி செய்தி போய் சேரட்டுமே. அவங்க வந்து மதுக்கடைகளை அவங்களும் ஒழிக்கலாம், ஓகே. பட் இருந்தாலும் அவங்கள நம்பி இருக்கிற லட்சோ லட்ச தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டயுமே இந்த செய்திகள் போய் சேரட்டும். ஸோ அந்த மாதிரி செய்திகள் போய் சேருவதற்கு ஒரு யுக்தியாக கூட இருந்துட்டு போகட்டும். அதை எப்படி அழைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நிர்வாக கட்டமைப்பு என்பது மிஞ்சி போனால் வந்து ஒரு 2000 பேர் இல்லாட்டி 5000 பேர் இருப்பாங்களா?
அதாவது தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், ஒன்றிய செயலாளர், லொட்டு லொசுக்கு இவங்க எல்லாம் சேர்த்து முகாமு கழகம் இதெல்லாம் சேர்த்து மிஞ்சி போனால் ஒரு 5000 6000 பேர் இல்லை 10,000 வச்சுக்கோங்க இருப்பாங்களா? ஆனால் மீதம் இருக்க லட்சோப லட்சம் மக்கள் இருக்காங்களே, அந்த லட்சோப லட்சம் மக்களுக்கும் கூட நம்மளுடைய தலைவர் வந்து இந்த மாதிரி மது ஒழிப்பு மாநாடுக்கு போயிருக்காரு, அந்த மாநாட்டில் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பேசப்பட்டிருக்குது, நிறைய டாக்டர்ஸ் வந்து பேசுனாங்க, இந்த மாதிரி வந்து மது குடிப்பதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுன்னு பேசியிருக்காங்க. ஓ, இந்த அளவுக்குலாம் பிரச்சனைகள் இருக்கா, நம்ம இனிமேல் குடிக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி திருந்தட்டுமே, திருந்ததுக்கு வாய்ப்பாக பயன்படுத்தட்டுமே. அப்போ இதையுமே நீங்கள் அரசியல் கண்ணோட்டத்தோட பார்க்குறீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து சமூக கண்ணோட்டத்தோட பார்க்குது, ஓகேங்களா? சரி, ரெண்டாவது உலகத்தமிழர் மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு வந்து நடந்துச்சு சமீபத்தில். அந்த மாநாட்டுக்கு வந்து திருமாவர்கள் போயிருந்தார், வெளிநாட்டுக்கு போயிருந்தார், அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அமெரிக்காவில் போய் வந்து ஒரு ஸ்பீச் வந்து பேசினார். ஈழத்தமிழருடைய விடுதலை என்பது எதில் அடங்கி இருக்குது, எப்படி யுக்திகளை கையாளணும் அப்படின்னா, இந்தியாவோட பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எதிரி, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பிரதான எதிரி யாருன்னு பார்த்தோம்னா அது பாசிச பாஜக, அவங்க தான் எங்களுடைய பிரதான எதிரி. ஸோ நாங்கள் அவங்கள வந்து எதிர்த்தான் எப்போதுமே களமாடுவோம். ஆனால் ஈழத்தமிழருடைய விடுதலை விவகாரத்தில் நீங்கள் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கக்கூடாது, உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே உங்களுடைய தோழமை கட்சிகள் தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ரொம்ப நுட்பமான விஷயங்க. இந்திய நாட்டில் வந்து நான் இருக்கிறேன், என்னுடைய பிரதான எதிரி யாருன்னா, என்னுடைய மக்களுக்கு பிரதான எதிரி யாருன்னு பார்த்தோம்னா அது வந்து பாஜக தான். ஏன்னா அவங்க சனாதனத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனால் ஈழத்தமிழர்களுடைய பிரதான எதிரி அப்படின்னு சொல்லி இந்திய நாட்டில் எந்த கட்சியும் நீங்கள் காட்டக்கூடாது. உங்களுக்கு தேவை வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி ஒருமித்த குரலாக ஈழத்தமிழர்களுக்கு விடுதலை வாங்கி தரணும். அதனால் நீங்கள் எல்லா கட்சிகளுமே பாஜக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளுமே நீங்கள் தோழமை பார்வையோடு தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் விஷயத்தை பதிவு பண்ணார். இது எதுக்கு நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இதை நீங்கள் அப்படியே இங்கே அப்ளை பண்ணி பாருங்க. இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன? மது ஒழிப்பு பிரச்சனை. இந்த மது ஒழிப்பு பிரச்சனைக்கு வந்து ஆதரவாக எந்த கட்சியை வேணாலும் சேர்க்கலாம், நம்ம சேர்க்கலாம். ஏன்னா அதனுடைய இலக்கு என்பது வந்து என்ன, மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயம் இல்லையா? இப்போ காவிரி நதிநீர் விவகாரத்தில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டலையா? எல்லா கட்சியும் போய் கலந்துக்கிட்டாங்கல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுடைய எதிரி, அதனால் நாங்கள் சேர்த்துக்கிற மாட்டோம் வழக்கலையில. ஏன்னா அவங்களுடைய குரலும் தேவை அப்படின்ற காரணத்துக்காக கூப்பிட்டு சேர்த்தாங்க இல்லையா? அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டாங்க இல்லையா? இன்னும் சொல்ல போறாங்க, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு விவகாரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழைப்பு கொடுத்தார் இல்லையா? உங்களுடைய நிலைப்பாடுமே கூட நீங்கள் வந்து நீட் தேர்வு எதிர்க்கிறீங்க தானே சொல்கிறீங்க, அப்போ வாங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்போம்னு சொன்னாங்க இல்லையா? அதே நிலைப்பாடு தான் இங்கேயுமே, இங்கேயும் அதே நிலைப்பாடு தாங்க. அதெல்லாம் திருமாவளவன் வந்து என்ன பண்ணுறாரு, வாங்க எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்போம்னு கூப்பிடுறாரு. இதில் எப்படி நீங்கள் வந்து ஒரு பார்ஷியாலிட்டி பார்த்தீங்க, இதில் எப்படி வந்து ஒரு சந்தர்ப்பவாதத்தை நீங்கள் பார்த்தீங்க? ஆனால் எழுதும்போது வந்து கொஞ்சம் பார்த்து எழுதணும். இப்போ என்ன கேட்டால் உங்களுடைய எழுத்துக்கள்லாம் பார்க்குறப்ப எப்படி தோணுது அப்படின்னா, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளபடியே அவங்க லட்சோப லட்ச தொண்டர்களை வச்சிருந்தாலும் சரி, உள்ளபடியே அவங்க வந்து ஒரு வீழுகின்ற ஒரு தருவாயில் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் திருமாவளவனுடைய அழைப்பின் மூலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே மறுபடியும் வீறு கொண்டு எழும்பி விடுமோ, மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை பெற்று விடுமோ, அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இழப்புகள் ஏற்பட்டு விடுமோ, வாக்கு வங்கியில் சரிந்துவிடக்கூடுமோ அப்படின்னு மாதிரி ஒரு அச்சம் இருக்குது. இப்போ நீடித்த நிலையாக ஆட்சி நாங்கள் தான், ஆண்டாண்டு காலத்துக்கு நாங்கள் தான், இனிமேல் நிரந்தரமாக நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சில உடன்பிறப்புகள் கூட சமூக வலைதளம் எழுதிக்கிருக்காங்க. ஆண்டாண்டு காலமாக நீடித்த நிலைய ஆட்சியாக வந்து ஒரே கட்சி இருக்குது அப்படின்னா அது சர்வாதிகார போக்கு. அது 1000 கருத்து உருவாக்கங்கள் உருவாகட்டும், 1000 கட்சிகள் உருவாகட்டும், அதன் மூலம் கருத்து உருவாக்கங்கள் உருவாகட்டும், நீங்கள் பேச முடியாத விஷயத்தை அவங்க பேசட்டும், கரெக்டுங்களா? அதனால் இதெல்லாம் வந்து இப்போலாம் எழுதுறது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணார்னா, கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இதே பதாகையை ஏந்தி, அதாவது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்ற மாதிரி இதே பதாகையை ஏந்தி வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அதோட டிஸ்பிளேயோட காட்டுறேன். ஸோ அது வந்து நம்ம சந்தர்ப்பவாத அரசியல் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் செய்த மது ஒழிப்பு போராட்டம் என்பது சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னா, நீங்கள் திருமாவளவன் பண்ணுற சந்தர்ப்பவாத அரசியல் நீங்கள் எடுத்துங்க. ஆனால் அன்னைக்கு அவர் பண்ண போராட்டம் என்பது மக்களுடைய நலன் சார்ந்த அரசியல் இல்லாட்டி ஒரு போராட்டம் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு திருமாவர்கள் பண்ணுகின்ற மாநாடு என்பது மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு மாநாடு தான். அதனால் வந்து இது வந்து உங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி வந்து பார்க்கக்கூடாது. ஸோ தாந்தோன்றித்தனமாக கருத்துக்கள் எழுத வேண்டாம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.